நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும்.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐவர்மலை ரத்னகிரீஸ்வரர் சிவன் கோவிலுக்கு தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்று வட்டாரத்திலேயே ஒரு ஃபேமஸான கோவில் அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலோட முழுமையான பெயர் பார்த்திங்கன்னா ஐவர்மலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா இப்போ காலப்போக்கில் மாறி அய்யர்மலை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த கோவிலோட தெப்பக்குளத்தில் பாருங்கள் எவ்வளவு தண்ணீர் நிரம்பி வழியுது அப்படின்னு. இந்த தெப்பக்குளத்தோட அழகோடு சேர்த்து அப்படியே இந்த மலையோட உயரத்தை பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு. இந்த கோவிலில் படிக்கட்டுகள் ரொம்பவுமே அதிகமான படிக்கட்டுகள் இந்த சுற்று வட்டாரத்தில் இந்த கோவிலில் தாங்க இருக்குது. 1017 படிக்கட்டுகளும் மலையோட உயரம் பார்த்திங்கன்னா 1178 அடி உயரமும் கொண்டதுங்க. அவ்வளோ ஒரு உயரமான மலை. இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னாலே தெரியும். ரோப் கார்லாம் ஸ்பெஷாலிட்டி வந்து இப்போ தான் புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு 2 வருஷம் ஆச்சுங்க இது கொண்டு வந்து. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மேலே போகணும் அப்படின்னா நடந்து மட்டும்தான் போகிற மாதிரி இருந்துச்சு. இந்த கோவில் தெப்பக்குளத்தில் பார்த்தீங்கன்னா மீன்கள் நிறையாவே இருக்குங்க. இந்த தெப்பக்குளத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பொறிக்கடை வந்து சின்னதாக வச்சுருக்கிறாங்க. இங்கே இருக்கிற பொறிக்கடையில் வந்து பொறி வாங்கிட்டு வந்து இந்த கோவில் தெப்பக்குளத்தில் இருக்கிற மீன்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சாப்பிட போட்டோம் அப்படின்னா அவ்வளோ மீன்கள் அப்படியே கூட்டம் கூட்டமாக வந்து பொறி சாப்பிட்டுட்டு போகுதுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோவில் தெப்பக்குளத்துக்கு முன்னாடி இருக்கிற பிள்ளையாரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக கோவிலுக்கு வந்தாச்சுங்க. நம்ம இதற்கு முன்னாடி ஒரு டைம் இங்கே வந்தோம். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த முன் போர்ஷனில் இருக்கிற சுவர்களில் அந்த ஓவியங்கள் எல்லாமே வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள் ஃபுல்லாகவே ஃபினிஷிங் ஒர்க் முடிஞ்சிருச்சுங்க. பெயிண்டிங்லாம் கொடுத்து அவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. கோவிலுக்கு உள்ளே வந்ததுமே இங்கே ஒரு சின்னதாக ஒரு கற்சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க. நான் இவ்வளோ நாள் வந்திருக்கிறேன், இதை கவனிக்கவே இல்லைங்க. இன்றைக்கி தான் ஃபுல்லாக வந்து பார்த்தேன். ஒரு பெண் வந்து ஒரு புலி கூட சண்டை போட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு சிலை ஒன்று இங்கே இருக்குது பாருங்க. அடுத்தது அந்த கோவிலில் வந்து வேண்டுதலுக்காக நிறைய பேர் வந்து இந்த பூட்டு போடுற முறை வந்து இருக்குதுங்க. அவங்களோட வேண்டுதல்கள் வேண்டி வந்துட்டு இந்த கோவிலில் வந்து இந்த மாதிரி பூட்டு வந்து போட்டு பூட்டிட்டு போயிடுவாங்க. அவங்களோட வேண்டுதல்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அந்த பூட்டை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. இங்கே நம்ம வீடியோ எடுக்கவுமே இந்த பொண்ணுங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸை வந்து கவர் பண்ணி மறைச்சிட்டு போகிறாங்க. அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது. ஐவர்மலையோட கவர்மெண்ட் காலேஜ் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. இந்த காலேஜிலேருந்து காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறமோ இல்லை காலேஜ் நடந்துட்டு இருக்கும்போதே கட்டடிச்சுட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கப்புள்ஸாவோ இல்லை கேங்காவோ பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் மேலே வந்து டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது போக போக மேலே போகும்போது காமிக்கிற பாருங்க வழியெல்லாம் எவ்வளோ கப்புள்ஸ் உட்காந்துருக்காங்க அப்படின்னு. இப்போ அதற்கு முன்னாடி இந்த கடைகள்லாம் பாருங்கள், இங்கே இப்போ தாங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்கே ஏதோ ஃபங்க்ஷன் நடந்திருக்கு போல் ரீசெண்டாக, இல்லை இனிமேல் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சோமாரம் வரும், அதுக்காகவா என்னன்னு தெரியலை. இந்த வழி எல்லாமே முன்னாடியெல்லாம் போகும்போது அவ்வளோ எம்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வழி நெட்டுக்கும் ரெண்டு சைடுமே அவ்வளோ கடைகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கோவிலோட மலையடிவாரத்தில் ஒரு கம்பம் இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் ஏதாவது பிரச்சனை, இந்த சூனியம் ஏவல் இந்த மாதிரி செய்முறை ஏதாவது செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா அதை கட்டை அவுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தாங்க பரிகாரம் பண்ணுவாங்க.
நிறைய பரிகாரங்கள் வந்து இங்கே வரும்போது ரெகுலராகவே நடந்துக்கிட்டே இருக்கும். நம்மளும் நிறைய டைம் பார்த்துருக்குறோம். அதற்கு பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குட்டி சிவலிங்கம் இருக்குது பாருங்கள். கோவிலோட மலை வரையும் மேலே போய் இறைவனை தரிசனம் பண்ண முடியாதவங்க இந்த மலையடிவாரத்தில் இருக்கிற அந்த குட்டி சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இது வழியாக கீழே இறங்கி போயிடுவாங்க. இப்போ தான் இங்கே வந்துட்டு ரோப் கார் ஸ்பெஷாலிட்டிலாம் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நம்ம ஈஸியாகவே இதில் மேலே போயிடலாங்க. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த ரோப் கார் வந்த புதுசில் வந்துட்டு ஃபால்ட் ஆகி நின்றுடுச்சுங்க. ஒரு 6-7 மாதத்துக்கு மேலவே இருக்கும். அப்படியே அந்த ஃபால்ட் வந்து சரி பண்ணாமே ரொம்ப நாள் அப்படியே கிடப்பிலே போட்டிருந்தாங்க. அதற்கப்புறம் இப்போ ரீசெண்டாக இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே சரி பண்ணி இப்போ நடைமுறையில் இருக்குதுங்க. இடதுபுறத்தில் இங்கே ஒரு பெரிய பாறை ஒன்று இருக்குது பாருங்கள். மேலே வந்து பிள்ளையார் அமைஞ்சிருக்கிறாரு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சன்னதி வச்சுருக்கிறாங்க. அந்த பாறைகளோட இடுக்கில் வந்து ஒரு சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் இங்கே இருக்கிற குரங்குகளுக்கு வந்துட்டு உணவு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஃபுல்லாகவே ஆப்பிள் தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த குட்டி குட்டி சின்ன குரங்குகள்லாம் பாருங்கள், அது கடிக்க முடியாமல் கடித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குதுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ரோப் கார் எவ்வளோ அழகாக போய்கிட்டு இருக்கு பாருங்கள். நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரே டயத்தில் மேலே போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 4 ரோப் கார் ஒரே டயத்தில் கீழே இறங்குதுங்க. அப்படி ஒன் பை ஒன்னாக ஒன்று மேலே போக ஒன்று கீழே வரதாங்க இருக்குது. ஆனால் தனித்தனியாக வந்து போகிறது போக மாட்டேங்குது. போனால் நாலுமே மேலே போகும், இல்லாட்டி நாலுமே கீழே இறங்குங்க. இதில் ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் ஏறாது இறங்காது. அது செட்டாக தான் அப்படியே போயிட்டு இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம மலையேற்றம் ஏற ஆரம்பித்தாச்சுங்க. இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள் ஆரம்பமாகுதுங்க. நானும் எங்கள் மாமாவும் தான் இன்றைக்கி கோவிலுக்கு மலையேற்றத்துக்கு ஆரம்பிக்கிறோம். மொத்தமாக 1017 படிக்கட்டுகள்ங்க. வாங்க இப்போ மலை ஏற ஆரம்பிக்கலாம். மலை ஏறும்போதே இங்கே இருக்கிற படிக்கட்டுகளில் நிறையா சடங்குகள் சம்பிரதாயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் அப்படியே பார்த்துட்டு தான் போனோம்.
18ஆம் படி கருப்பையில கொடுத்துட்டேன்.
18 படி கருப்பையில கொடுத்துட்டேன்.
இன்னையிலிருந்து நீ தான் தெரியும்.
இன்னையிலிருந்து நீ தான் தெரியும்.
எவன் ஐவனை செய்வனை செஞ்சாலும்
எவன் ஐவனை செய்வனை செஞ்சாலும் 3 நாளோ 3 நொடியோ நீ தான் கேட்டு கொடுக்கணும்.
3 நாளோ 3 நொடியோ நீ தான் கேட்டு கொடுக்கணும். நம்மளுக்கு எவனும் தெரியாது.
நம்மளுக்கு எவனும் தெரியாது.
இன்னையிலிருந்து தெய்வம் தான் வந்து என் இடது தோளுக்கு வலது தோளுக்கு உட்காந்து பேசணும்.
இன்னையிலிருந்து இடது தோளுக்கு தெய்வம் தான் இடது தோள் வலது தோள் உட்காந்து பேசணும்.
இன்னையிலிருந்து.
இந்த சம்பிரதாயங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தேங்க. பார்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் மாமாவும் மேலே ஏற ஆரம்பித்தாச்சுங்க. கொஞ்சம் கூட ஏறலை, அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா டயர்ட் ஆயிடுச்சு ரெண்டு பேர்த்துக்குமே. எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே டயர்ட் ஆகிட்டாப்புல. இனிமேல் தூக்கிட்டு தான் போகணும் போல், அந்தளவுக்கு ஓவர் டயர்ட் ஆகிட்டார். ஒரு 250 படிக்கட்டுகள் இப்போ நம்ம மேலே வந்திருக்கிறோங்க. கரெக்டாக இங்கேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ வியூ கவர் ஆகுது பாருங்கள். இதுவே ரொம்ப ஹைட்டாக தாங்க இருக்குது. இன்னும் மலையோட உச்சிக்கு போனோம் அப்படின்னா ரொம்பவுமே ஹைட்டாக இருக்கும். இப்போ ஓரளவு கொஞ்சம் மேலே வந்தாச்சுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கே தெரியும், கப்புள்ஸாக நிறையா பேர் உள்ளே உட்காந்துருக்குறாங்க. அதுவும் இங்கே வர்ற கப்புள்ஸ் எல்லாருமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தாங்க அதிகமாக வராங்க. எல்லாம் காலேஜ் கட்டடிச்சுட்டு வந்து இப்படி இங்கே வந்து உட்காந்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கனே பார்த்தீங்கன்னா கப்புள்ஸாக தாங்க உட்காந்துருக்குறாங்க. ஒவ்வொரு மண்டபத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கப்புள்ஸாக உட்காந்துருக்குறாங்க. அங்கே பாருங்கள், அங்கெல்லாம் உட்காந்துருக்குறாங்க பாருங்கள்.
வழி நெட்டுக்குமே ஃபுல்லாக இதே மாதிரி தாங்க. ஒவ்வொரு மண்டபத்துலேயும் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு போனால் எல்லாம் கப்புள்ஸாக உட்காந்துக்கிட்டு எல்லாம் மொக்க போட்டுட்டு இருக்கிறாங்க. நமக்கே ஒரு மாதிரி காண்டாகுதுங்க. எங்கனையுமே நம்மளால் ரெஸ்ட் எடுக்கவே முடியலை. இங்கே ஒரு இடத்துல வந்தோம் அப்படின்னா இங்கிட்டுமே அதே மாதிரி தான். இந்த சைடும் பாருங்கள், ஸ்கூல் பசங்களாம் வந்து உட்காந்துட்டு இங்கே ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம வர்ற வழியிலையும் பார்த்தோம் அதே மாதிரி தான். நிறைய இடத்துல வந்துட்டு எல்லாம் கட்டடிச்சிட்டு வந்துட்டு கேம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க பசங்க எல்லாம். படிக்கட்டுகள் போக போக ரொம்ப நீண்டுக்கிட்டே போகுதுங்க. அங்கெல்லாம் பாருங்கள், ஒரு அண்ணனை அப்படி மண்டி போட்டுட்டு ஏறிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க எல்லாம். நிறைய பேர் அதே மாதிரி தான் தவழ்ந்து தவழ்ந்து கையையும் ஊனியுமே இந்த படிக்கட்டுகளில் மேலே ஏறி போய்கிட்டு இருக்கிறாங்க. வர வர படிக்கட்டுகள் ரொம்பவுமே செங்குத்தாக போகுதுங்க. நம்ம மாமா பாருங்கள் அசந்துட்டாப்புல உட்காந்துட்டார், அவ்வளோதான். கேஸு மூசுன்னு பாருங்கள் வாயிலேயே காத்தடிச்சிட்டு இருக்கிறாரு. ஒன்றும் முடியலைங்க, சரியான டயர்டாயிருச்சு. ஏதோ அசால்ட்டாக இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் தூரம் ஏறி வந்தாச்சு. அது ரெகுலராக வந்துட்டு இருந்தால் ஒன்றும் தெரியாது. நம்ம எப்போவாது வருஷத்துக்கு ஒரு டைம் தானே வரோம், அதனாலே ஓவர் டயர்டாக இருக்குங்க, ஒன்றுமே முடியலை. இந்த இடத்துல ஒரு சின்னதாக கோவில் மாதிரி வச்சுருக்கிறாங்க. முன்னாடி வந்து இதில் சாமி இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ எதுவுமே இல்லை, ஒரு எம்டி ரூமாக தான் இருக்குது. சின்னதாக ஒரு சன்னதி ஒன்று இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு 750 படிக்கட்டுகள் மேலே வந்தாச்சுங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு தெப்பக்குளம் எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். மலைக்கு மேலே வந்ததுமே இங்கே நம்ம நிம்மதியை தேடி வந்தோம் அப்படின்னா இங்கே இருக்கிற நிம்மதியும் போயிருதுங்க. அந்த அளவுக்கு தான் எங்கிட்ட எல்லாமே நிறையா பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல நாகப்பாம்பிற்கு இறைவன் முக்தி கொடுத்த மலைன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். நாம் இப்போ கோவிலோட முக்கால்வாசி தூரம் மேலே ஏறி வந்தாச்சுங்க. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சப்த கன்னிமார்கள் சன்னதி வந்து இங்கே இருக்குங்க. இதில் போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த பாறைகள் பிளவு நடுவில் வந்துட்டு சப்த கன்னிமார்கள் இருப்பாங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இந்த சப்த கன்னிமார்கள் பார்க்க போகிறதுக்கு இந்த வியூ பாயிண்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. லெஃப்ட் சைடில் இங்கே பார்த்தோம் அப்படின்னா அங்கே மரங்களில் வந்து வேண்டுதலுக்காக நிறைய பேர் வந்து எல்லாம் கயிறு கட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்கள். இந்த கோவிலில் இருக்கிற ரத்தினகிரீஸ்வரர் சிவபெருமான் வந்து ரொம்பவுமே பழமை வாய்ந்தவருங்க. நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு எவ்வளோ லாங்கில் இருந்தெல்லாம் அங்கே வந்திருக்கிறாங்க. சப்த கன்னிமார்களுக்கு இப்போ தான் அர்ச்சனை நடந்து முடிஞ்சிருக்குது. கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தோம் அப்படின்னா நம்மளும் அதை பார்த்துருந்துருக்கலாம். நம்ம கொஞ்சம் லேட்டாகி வந்துட்டோம். இந்த கோவிலில் குரங்குகள் அதிகமாகவே இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒரு குரங்கெல்லாம் என்ன வேகமாக ஒடியாடுது பாருங்கள். நம்மளை தாங்க விரட்டிக்கிட்டு வருது. நம்ம ஏதாவது பை எதுவும் கொண்டு போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேக் ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. அந்த பேக்கை பிடுங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த குரங்கு அவ்வளோ வேகமாக அங்கேருந்து ஒடியாடுதுங்க. நாம இப்போ இந்த கோவிலோட உச்சிக்கு வந்தாச்சு. சின்னதாக இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. மாமா பார்த்தீங்கன்னா அதை முட்டு கொடுத்துட்டு நின்னுட்டு இருக்கிறாரு, ஒன்றும் ஏற முடியாமல். இவ்வளோ நேரம் இருக்கிற படிக்கட்டுகள் எல்லாமே அப்படியே கற்களால் பாறைகளால் செஞ்சு வச்சுருந்தாங்க. இங்கே இருக்கிற படிக்கட்டுகள் எல்லாமே இந்த பாறைகள்லேயே அப்படியே செதுக்கி இருக்கிறாங்க பாருங்கள். இதற்கு முன்னாடி இருக்கிற படிக்கட்டு எல்லாமே கற்களால் அப்படியே செஞ்சு வந்து அதை வந்து அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். இங்கே இருக்கிற படிக்கட்டுகள் வந்துட்டு ஃபுல்லாகவே பாறைகள்லேயே அப்படியே செதுக்கி இருக்கிறாங்க. இப்போ நம்ம தாங்க இந்த கோவிலில் இருக்கிறதுலே டாப்பில் இருக்கிறோம். அவ்வளோ ஹைட்டுக்கு மேலே இருந்தாச்சு. இங்கேருந்து வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. சுற்றி வளைச்சியுமே இப்போ வந்து பனி சீசன் அதிகமாக இருக்குங்க. அவ்வளவு பனியாக இருக்குது பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தூரம் வரையும் தான் நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒன்றுமே தெரியல, ஒரே பனி மூட்டமாக இருக்குங்க.
நம்ம வந்த பாதை வந்து இது கீழே தாங்க இருக்குது. இதில் தான் நம்ம மேலே வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், மாமா பார்த்தீங்கன்னா பாறையை முட்டி தள்ளிக்கிட்டு இருக்கிறாரு. ஏற முடியலை ஒன்றும், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்குது. அவ்வளோதான், வந்தாச்சு. நம்ம மலையில் மேலே ஏறும்போது ரெஸ்ட் எடுக்கக்கூடாதுங்க. ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்மளால் ஏற முடியாதுங்க, ரொம்ப டயர்டாயிரும். அதனால் ரெஸ்ட்டே எடுக்காமல் அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம்னா, பொறுமையாக நடந்தாலும் சரி, ஓய்வு எடுக்காமல் நடந்து வந்தோம் அப்படின்னா ஒரு வழியாக மலைக்கு மேலே வந்துடலாங்க. இடையில அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து உட்காந்து வந்தோம்னா இது மாதிரி தான் பாருங்கள். சட்டையில் ஃபுல்லாக ஏதோ மழை பெஞ்சு மலையில் நனைஞ்ச மாதிரி வந்திருக்கிறாரு. அவ்வளோ வேர்வையெல்லாம் வேர்த்து ஊற்றிருச்சு. இந்த கோவிலில் இருக்கிற ரோப் கார் வந்து இதோட ஸ்டாப் ஆகுதுங்க. கீழே இருந்து வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்மளை இறக்கி விடுவாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 படிக்கட்டுகள் தான் இருக்கும். நேராக மலைக்கு மேலேயே போயிடலாம். இப்போ இவங்க எல்லாருமே சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நேராக அடுத்து கீழே இறங்குறதுக்காக போய்கிட்டு இருக்கிறாங்க. உள்ளே வெயிட்டிங் பிளேஸுமே சேர் நிறையா போட்டிருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. இப்போ கோவிலோட உச்சிக்கே வந்தாச்சுங்க. நேராக பார்த்தீங்கன்னா இங்கே அம்மன் சன்னதி இருக்குது. அம்மனை வணங்கிட்டு அடுத்தது நேராக பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வணங்க போயிடலாங்க. இவ்வளோ பாறைகளுக்கு நடுவில் இவ்வளோ பெரிய ஒரு வேப்ப மரம் பாருங்கள், மலைக்கு மேலேயே இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. பாறைகளுக்கு நடுவில் வந்து இப்படி ஒரு பெரிய மரம் வளர்ந்துருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிசயம்தாங்க. அதுவும் இவ்வளவு ஹைட்டில். மலைக்கு மேலே வந்ததுமே சரியான காற்றுங்க, அப்படி காற்றடிக்குது. நல்லா இப்போ தாங்க கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி மேலே ஏறி வந்ததுக்கு இந்த ஜில்லுன்னு காற்றடிக்கவும் தாங்க நல்லா இருக்குது. அம்மன் சன்னதியில் வந்து சாமியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சிவபெருமானை பார்க்குறதுக்கு மேலே போகிறோங்க. மேலே வந்து சன்னதி க்ளோஸில் இருக்குமோ அப்படின்னு நினச்சி பயந்துட்டு தான் வந்தோம். நல்ல வேளை பார்த்திங்கன்னா அங்கே கீழே இறங்கி வரவங்கள்ட்டே கேட்டோம், நடை வந்து திறந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திறந்துருக்கு தான் சொன்னாங்க. இங்கே இருக்கிற சுவற்றுகளில் பாருங்கள், பழங்கால கல்வெட்டுகள் இந்த கோவிலோட சுற்றுச்சுவர்களில் நிறையாவே பதிச்சிருக்கிறாங்க. நம்ம போன டைம் இந்த கோவிலுக்கு வந்திருந்தோம். அப்போவுமே இந்த கோவில்களில் வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. இன்னுமே இந்த வேலைப்பாடுகள்லாம் எதுவுமே முடியலைன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மறுசீரமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கூட்டம் வந்து அந்தளவுக்கு இல்லைங்க, ஒரு நார்மலான கூட்டம் தான் இருக்குது. நம்ம போனோம் அப்படின்னா ஈஸியாக சாமியை பார்த்துட்டு வந்துடலாங்க. சிவபெருமானை பார்த்து ரொம்ப நாளாச்சுங்க. இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்குது. இது எதர்ச்சியாக வந்ததுங்க. நம்ம பிளான் பண்ணியெல்லாம் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வரல. எதர்ச்சியாக மார்னிங் எந்திரிச்சு வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஓகே சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்தாச்சுங்க. நம்ம எதையுமே முன்னாடியே பிளான் பண்ணி வச்சோன்னா அது கண்டிப்பாக ஒரு நாளுமே நடக்காது. நம்ம யதார்த்தமாக வர்றது தான் பார்த்திங்கன்னா ஈஸியாக இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் நமக்கு கிடச்சிருக்குது. கோவிலுக்கு உட்புறத்தில் இங்கே சிவபெருமானோட ஃபோட்டோ வந்து முன்னாடி வச்சுருக்கிறாங்க. இதே ஃபோட்டோ பார்த்திங்கன்னா மலையடிவாரத்தில் கீழே வச்சுருப்பாங்க. இங்கே இருக்கிற நந்தி சிலைகள் எல்லாமே துணிகளால் மூடப்பட்டிருக்குதுங்க. எல்லா சிலைகளுமே அப்படி தான். இந்த இடத்துல சிவனும் பார்வதியும் ஒரே கல்லில் செதுக்கி இருக்கிறாங்க பாருங்கள். ஒரு பாதி வந்து சிவனாகவும் மறுபாதி வந்து பார்வதி தேவியாகவும் இருக்கிறாங்க ஒரே கல்லில். இங்கே ஒரு பாறையிலே பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையார் வந்து செதுக்கியிருக்கிறாங்க. அவ்வளோதாங்க, நம்ம வந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தாச்சுங்க. சிவபெருமானை நல்லா திருப்தியாக பக்கத்தில் போய் நல்லா பார்த்துட்டு வந்துட்டோம். அவ்வளவு அழகாக இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு நிம்மதியான சிவபெருமான் தரிசனம் நமக்கு கிடச்சிருக்குதுங்க.
இப்போ நம்ம இந்த கோவிலோட பின்புறத்தை சுற்றி வர போகிறாங்க. இவ்வளோ நாள் வந்து இப்படி ஒரு வழி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுங்க. என் வாழ்க்கையிலேயே ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இப்படி ஒரு ஆச்சரியமான விஷயத்தை வந்து நான் இன்றைக்கி தாங்க பார்க்குறேன். அது ஏன் அப்படின்னா நம்ம இவ்வளோ நாள் இந்த கோவிலுக்கு நிறைய டைம் வந்திருக்கிறோம். ஆனால் இப்படி சுற்றி வரலாம் அப்படிங்கிறது எனக்கு இதுவரையுமே தெரியாது. யாரும் இது வழியில் என்னை கூட்டிகிட்டு போனதும் இல்லை. இதில் நான் வந்தபோது பசங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நிறைய பேர் வந்துருக்குறோம். ஆனால் இதில் வந்து நான் உள்ளே போனதே இல்லைங்க. ஃபஸ்ட் டைம் நான் இதில் இறங்கி கீழே வாரேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வழி ஒன்று தனியாக போகுதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பாதி இடம் வந்து இந்த கல்வெட்டுகள் எல்லாமே இங்கே வந்து டேமேஜ் ஆகிருக்குது. அது டேமேஜ் ஆகிருக்கிறதுமே பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்குங்க. சிதைந்து போனாலுமே அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னுமே அவ்வளோ அற்புதமாக அழகாக இருக்குது. உள்ளே வர வர பார்த்தீங்கன்னா ஏதோ உள்ளே இருந்து அருவியில் தண்ணி ஊற்றுற மாதிரி சின்னதாக ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருந்து நல்லா காற்று வந்து ரொம்ப பலமாக அடிச்சிக்கிட்டு இருக்குதுங்க. ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தூண்களில் வந்துட்டு மேலே வந்து ஃபுல்லாக பாறைகளால் அடுக்கி வச்சுருக்கிறாங்க. ஒளி வந்து இதில் வந்து சைடில் இருந்து வெளிச்சத்தில் தான் உள்ளே வருது. உள்ளே எந்த ஒரு லைட்டும் இந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. ஃபுல்லாகவே சைடில் இருக்கிற அந்த இடர்கள்லேருந்து தான் அவ்வளவு வெளிச்சம் வந்து உள்ளே அடிக்குது. அது பார்க்குறதுக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த இடத்துல தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்குதுங்க. எங்கேருந்து இந்த தண்ணீர் மேலே இருந்து வந்துகிட்டு இருக்குது, ஆனால் எதில் இருந்து வருது அப்படின்னே தெரியலைங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு சில்லுன்னு ஒரு கூலிங் பிளேஸுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இதை பார்க்குறதுக்கு. இங்கே ஐவர்மலை சிவன் கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இதில் உள்ள ஒரு டைம் வந்துட்டு வாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எனக்கு யாருமே இது வரையும் இது சொன்னதே இல்லைங்க, இதில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துல வரேங்க. நீங்கள் இந்த இடத்துல வந்தீங்க அப்படின்னா தாராளமாக கொஞ்சம் நேரம் உள்ளே உட்காந்துட்டு போகலாங்க. ஏன்னா இந்த இடத்துல இருந்து எனக்கு வெளியே போக மனசே இல்லைங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ரொம்பவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இடம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்குங்க. இங்கே இருக்கிற தூண்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஒவ்வொரு தூண்கள்லேயுமே நிறைய சிலைகள், ஓவியங்கள் எல்லாமே செதுக்கி இருக்கிறாங்க, வரைஞ்சிருக்கிறாங்க. ரொம்பவுமே பழங்காலத்து தூண்களுங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வந்து இந்த வழியில் தாங்க வரலை. அப்புறம் தான் கொஞ்சம் தூரம் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. அந்த சைடு இருந்து நான் கொஞ்சம் தூரம் இங்கிட்டு வந்திருக்கிறேங்க. ஆனால் இந்த எண்டு வரையும் வந்ததில்லை. இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் கூட வச்சுருக்கிறாங்க. ரொம்பவுமே டேமேஜ் ஆகி தான் இருக்குது. அந்த சைடு இருந்து வந்தோம் அப்படின்னா நான் இதில் பாதி தூரம் வரையும் இங்கே வந்திருக்கிறேங்க. ஆனால் இதில் வந்தால் இங்கே வரலாம் அப்படிங்கிறது நான் எனக்கே இப்போ தாங்க தெரியுது. நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்தோம் அப்படின்னா அங்கே வெளிச்சம் இருக்குது பாருங்கள். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் உள்ளே போயிடுவோம். நேராக போனோம் அப்படின்னா மேலே சாமியை பார்க்க போயிடலாம். ஆனால் இங்கிட்டு இந்த வழி ஒன்று இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இவ்வளோ நாள் இதில் வந்து தாங்க இப்போ தாங்க தெரியுது. நான் வந்தேன் அப்படின்னா இப்போ அவங்க மாமா போயிட்டு இருக்கிறாரு பாருங்கள். அவ்வளோ தூரத்தில் அப்படியே நான் ரிட்டன் போயிடுவேன். அந்த நந்தி சிலையோடு அப்படியே சாமியை பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் அதிலே போயிடுவாங்க. இதுக்கு இங்கிட்டு எண்டு தான், அதுக்கப்புறம் வழி இல்லை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்து பார்க்குறேன். இது நேராக இங்கே வந்து சேருதுங்க அந்த பாதை. அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த சைடு. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இதை ஒரு டைமாவது உள்ளே சுற்றி வாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதற்கு நேராக தான் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் உள்ளே இருக்கிறாருங்க. அதற்கு வெளியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நந்தி சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள். பின்னாடி இங்கே ஒரு கொடிக்கம்பம் ஒன்று வச்சுருக்கிறாங்க.
இந்த கொடிக்கம்பத்துக்கு மேலேயும் நம்ம போகலாங்க. அது இன்னும் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனால் அந்த வழி வந்து இப்போ தற்காலிகமாக பூட்டி வச்சுருக்கிறாங்க. அதனால் நம்ம அங்கே போக முடியாது. ஏன்னா மேலே வந்து போனோம் அப்படின்னா அந்தளவுக்கு சேஃப்டி இருக்காது. நம்ம கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஆனால் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஹைட்டில் இருக்கிறோம். அந்த சுற்று வட்டாரத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த மலை தான் ரொம்பவுமே ஹைட்டான மலை. இதற்கு மேலே வந்து ஹைட்டு வந்து இந்த பக்கத்தில் வேறு எங்கேயுமே ஒரு கோவில் மலையோ எதுவுமே இல்லை. அதனால் நம்ம சுற்றியுமே வியூ பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். ரொம்பவும் உயரத்தில் இருக்கிற மாதிரி அந்தளவுக்கு ஒரு ஃபீல் இருக்குங்க, நல்லாயிருக்கும். இங்கே வந்து பிள்ளையார் சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதற்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே அவ்வளோ சிலைகள் இருக்குது பாருங்கள். சிவசிவான்னு போட்டு அவ்வளோ அர்ச்சனைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மேலே வந்து ஒவ்வொரு தெய்வத்தோட பேருமே மேலே எழுதி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அவ்வளவு சிலைகள் வரிசையாக இருக்குங்க. ஒரு 60-70 சிலைகள் இங்கே வச்சுருக்கிறாங்க. எல்லாமே குட்டி குட்டி சிலைகளாக வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து எந்த ஒரு வெளிச்சமும் எதுவுமே இல்லைங்க. ஃபுல்லாக அங்கேருந்து வர சூரிய வெளிச்சத்துலேருந்து தான் நம்மளால் பார்க்க முடியுமே. இப்போ நான் இது போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் ஆன் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. இல்லாட்டி இந்த இடத்துலலாம் வரவே முடியாதுங்க. பாருங்கள், நரசிம்ம சாமி இங்கே இருக்குங்க. நரசிம்மாவை பார்த்தாலுமே நமக்கு அதை பார்க்கணும் போல தான் தோணும். அவ்வளோ அழகாக இருப்பாருங்க பார்க்குறதுக்கு. இந்த சாமி சிலைகள் எல்லாமே அவ்வளவு சிலைகள் சூப்பராக இருக்குங்க. பாதி இது வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு நேம் மட்டும், மற்றபடி எல்லாம் நீட்டாக இருக்குங்க. இங்கே ஒரு கதவு இருக்குது பாருங்கள். இது வழியாகவுமே வெளியே போகலாம். அதுவுமே தற்காலிகமாக பூட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம மறுபடியும் கீழே வந்தாச்சுங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதி இருக்குங்க. நீங்கள் மேலே போகிறதுக்கு முன்னாடி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு தான் போகணும். இந்த இடத்துலேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறோம் பாருங்கள். சுற்றியுமே அவ்வளோ பனிமூட்டமாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு பகுதி வந்து ரொம்பவுமே டேமேஜ் ஆகிருக்குங்க. இந்த சைடெலாம் அங்கிட்டு பாருங்கள், ஃபுல்லாக கட்டையெல்லாம் சுவர்கள் எல்லாமே இடிஞ்சு போயிருக்குது. அந்த இடத்துல போய் நிற்கிறது அந்தளவுக்கு சேஃப்டி இருக்காது. கொஞ்சம் டேமேஜ் ஆகி தான் இருக்குது. இந்த சைடு பாருங்கள், இங்கே ஒரு அண்ணன் வந்து குரங்குகளுக்கு வந்துட்டு உணவு கொடுத்துட்ருக்கிறாருங்க. வாழைப்பழம்லாம் போட்டுட்ருக்கிறாரு. அவர்கிட்ட இருக்குது, அவர் கொடுக்குறாரு. நம்ம போனோம் அப்படின்னா நம்மள்ட்ட ஒன்றுமே இல்லைங்க. அதனால் நம்மள்ட்ட வந்து ஏதாவது நம்மளும் கொடுப்போமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலை பிடிக்குதுங்க. அது பாட்டில் பிடிச்சி பிடிச்சி இழுக்குது. நம்ம பேக் கொண்டு போனோம், பையெல்லாம் கொண்டு போனோம் அப்படின்னா அதையுமே பிடிச்சி இழுக்குதுங்க. ஏதாவது தீனி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மன் சன்னதிக்கு உள்ளே வந்தாச்சுங்க. அம்மன் சன்னதிகளையுமே உள்ளே வெளிச்சமே இல்லைங்க. எந்த கோவில்கள்லையுமே இங்கே இருக்கிற கோவில்களில் எதுலேயுமே வெளிச்சம் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே வெளியே இருந்து வர அந்த சூரியனோட வெளிச்சம் மட்டும் அந்த ஜன்னல்களில் பட்டு வெளியே வருதுங்க. அந்த வெளிச்சம் மட்டும்தான் அங்கே இருக்கிற கோவில்களில் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ நம்ம அடுத்ததாக இங்கே ரோப் கார் வர்ற இடத்துக்கு வந்தாச்சுங்க. நம்ம போகும்போதாவது கீழே ரோப் காரில் போகலாம் அப்படின்னு பார்த்தோம். பார்த்தீங்கன்னா நம்ம வர நேரம் ஃபுல்லாக எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க. அதனால் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் அப்படின்னாங்க. சரி, அதுக்கு நம்ம நேராக கீழே இறங்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறதுக்கு கீழே வந்தாச்சுங்க.
நம்ம படிக்கட்டுகளில் வரும்போது என்ன நினச்சிட்டு வந்தோம் அப்படின்னா, இந்த மலையோட அழகே படிக்கட்டுகளில் ஏறி போகிறது தான் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் ஏறி பார்த்தா தான் தெரியுது கால் வலி எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதனால் கீழே போகும்போதாவது ரோப் காரில் போயிடலான்னு பார்த்தோம். ஆனால் ரோப் கார் வந்துட்டு டைம் ஆகிறதுனால நம்ம கீழே இறங்கி வந்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாச்சுங்க. ரோப் காருக்கு ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபாங்க டிக்கெட்டு. வர்றதுக்கு மட்டும் 50 ரூபா டிக்கெட்டு. திரும்ப ரிட்டன் போனோம் அப்படின்னா போகிறதுக்கு 50 ரூபா டிக்கெட்டு. அப் அண்ட் டவுன் போயிட்டு வரதுக்கு 100 ரூபா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரோப் காரில் போயிட்டு வந்துடலாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு டைமாவது படிக்கட்டுகளில் வரணுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இந்த கோவிலோட அழகே அதுதான். நீங்கள் ஒன்று வர்றதாவது படிக்கட்டுகளில் ஏறி வரணும், இல்லை போகும்போதாவது படிக்கட்டுகளில் கீழே இறங்கி வரணுங்க, அதுதான் நல்லா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்மளும் கீழே இறங்கி வந்தாச்சுங்க. அடுத்து இதே மாதிரி நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே.